பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்பது. ஒரே இதயத்தையும் ஒரே நெறிமுறையையும் நான் அவர்களுக்கு கொடுப்பேன். இதனால் அவர்கள் தங்கள் நலனையும் தங்களுக்கு பின் தங்கள் பிள்ளைகளின் நலனையும் கருதி எந்நாளும் எனக்கு அஞ்சி நடப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் இந்த உலகத்தை படைத்தீர். இந்த உலகத்தை படைத்து நீரே அவற்றை ஆளக்கூடிய ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் இருக்கிறபடியாக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ராஜாதி ராஜாவாக இந்த உலகத்தில் கடந்து வந்து அமைதியின் அரசராக இருந்து எல்லோரையும் அமைதியின் வழியில் வழிநடத்தினீரே. அதே போல் தகப்பனே, நாங்களும் அமைதியோடும் நிம்மதியோடும் மாசற்ற இதயத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காக அனுதினமும் எங்களை தேடி வந்து எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை நீர் எங்களுக்கு தருகின்றீர். பரிசுத்த சிந்தனை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். நாங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு தாயும் தகப்பனையும் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உம்மை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி, உமக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து விடாதபடி நீர் கொடுத்த வாக்குறுதியை மனதில் கொண்டு அந்த வாக்குறுதியின் படியாக வாழ நீர் எங்களை அழைத்து இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சில நேரங்களில் ஞானமற்ற பிள்ளைகளாகவும் சிந்தனையற்ற பிள்ளைகளாகவும் நெறிமுறைகள் அற்ற பிள்ளைகளாகவும் நாங்கள் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான இதயத்தை கொடுத்து இருக்கின்றீர். உமது சாயலாக படைத்திருக்கிறபடியினால் நீர் மனிதனை தேடி வருகின்றீர், மனிதரை ஆசீர்வதிக்கின்றீர். அவர்கள் உமது வழிமுறையில் இருந்து தப்பி சென்று விடாதபடி இருக்க நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் உமக்கு அஞ்சி நடக்க வேண்டும் என்பதற்காகவே சட்ட திட்டங்களை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். பத்து கட்டளையை கொடுத்திருக்கின்றீர். பாசமிகு இதயத்தை நீர் எங்கள் மீது பொழிந்திருக்கின்றீர். மாசு மறுவற்ற நீர் எங்களுடைய பாவங்களுக்காக கல்வாரியிலே இரத்தம் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்றும் உம்மை நோக்கி கெஞ்சி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. என் ஆண்டவருடைய வழிமுறையை விட்டு கடந்து சென்று விடாதபடி என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து என் ஆண்டவரை காயப்படுத்தி என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி விடாதபடி நடக்க நீர் வான தூதர்களை எங்களை பாதுகாக்கும்படியாக கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் பாவம் செய்திருக்கின்றேன், குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தியிருக்கின்றேன், என் ஆண்டவரை காயப்படுத்தியிருக்கின்றேன், என் ஆண்டவர் எனக்காக கண்ணீர் சிந்திக் கொண்டு இருக்கிறார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி தேடி வந்து பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை நீர் மன்னிப்பீராக, குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக, புதியதோர் இதயத்தை அவர்களுக்கு கொடுத்திடுவீராக. நீர் கொடுத்திருக்கக்கூடிய நலன்களையும் நீர் கொடுத்திருக்கக்கூடிய நெறிமுறைகளையும் பின்பற்றி எல்லா நலன்களையும் கருத்தில் கொண்டு உமக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உரு மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மக்களாய் இருக்க இருக்க நான் நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு எல்லாவித மக்களையும் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு கடவுளாய் இருக்கின்றீர், எல்லா மக்களுக்கும் தலைவராய் இருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ இந்த அதிகாலையிலே என் ஆண்டவரை நான் தேடி செல்வேன், என் ஆண்டவருடைய சமூகத்தில் விழித்திருந்து ஜெபிப்பேன், என் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புவேன் என்று சொல்லி என் ஆண்டவரை உம்மை நோக்கி இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெப விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய பாவங்களை எடுத்து மாற்றி அவர்களை நீர் பாதுகாத்து கடவுள் பயத்தோடு நடக்கக்கூடிய நல்லதொரு இதயத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையிலே, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். உம்மை காண்பதற்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். உம்மை தேடி வர நல்ல சிந்தனைகளையும் நல்ல மன பக்குவத்தையும் கொடுத்திருக்கின்றீர். எனவேதான் அதிகாலையிலே என் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசித்துக் கொண்டு இருக்கின்றோம். யார் யாரெல்லாம் ஆவியிலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை உணர்ந்து என் ஆண்டவருடைய பாடுகளை நினைத்து மன வருத்தத்தோடும் மன கவலையோடும் என் ஆண்டவர் எனக்காக மரித்தார், என் ஆண்டவர் என்னை மீட்டு ரட்சித்திருக்கிறார் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
ஒவ்வொருவரையும் தொடுவீராக. தாவீதுக்கு காண்பித்த அதே மாறாத அன்பை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதில் அளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, எளிய இதயத்தோடும் எனக்கு யாரும் இல்லையே, அனாதையாக இருக்கிறேன், அன்னை பாதுகாக்க எனக்கு ஒரு நேரம் உணவு கூட கொடுக்க யாரும் முன்வரவில்லையே என்று சொல்லி மன வருத்தத்தோடும் கஷ்டத்தோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய உயிரை காத்தருள்வீராக ஆண்டவரே, அவர்களோடு கூட இருப்பீராக. உம்மீது நம்பிக்கை கொண்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களே, அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தகப்பனே, எங்கு பார்த்தாலும் இயற்கை சீற்றங்கள் இருக்கின்றன ஆண்டவரே. கடலிலே சீற்றம், நில நடுக்கம் இருக்கின்றது ஆண்டவரே. அதே போல் காட்டு தீயினால் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். மன அமைதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு என் ஆண்டவரை நோக்கி அவர்கள் திரும்பி பரிசுத்த வாழ்க்கை வாழ நீர் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் விண்ணையும் மண்ணையும் படைத்த நீர் அவற்றை ஆளும் அதிகாரத்தை நீர் கையில் வைத்திருக்கின்றீர். உமக்கு எதிராக மனிதர்கள் செயலாற்றக்கூடிய வேளையிலே இயற்கை சீற்றங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. ஆனாலும் தகப்பனே, உம்மை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும். இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லோரும் இந்த நாளிலே ரட்சிக்கப்பட, மீட்பு அடைய, நோயிலிருந்து விடுதலை அடைய என் ஆண்டவர் தாமே வல்லமையான வான தூதராய் இருக்கக்கூடிய ரஃபேலை அனுப்பிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் குணமாக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி இந்த அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய உலகத்திலிருந்து எங்களுடைய உயிரை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.